மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசு நாமத்திலே உங்களுக்கு குழுவின் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவன் கிறிஸ்து மூலமாய் நமக்கு உணர்ந்து கொள்ளுதலும் இருதயத்தை திறந்து கவனிக்கும்படியான வாஞ்சையும் விருப்பத்தையும் உண்டாக்குவாராக. இன்றைய நாளில் நாம் வெளிப்படுத்தல் 17வது அதிகாரம் அதற்கான முன்னுரையான காரியங்களை சொல்ல இருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தல் 16:19, மகா பாபிலோனுக்கு தேவனுடைய உக்கிரகமான கோபாக்கினை மதுவுள்ள பாத்திரத்தை கொடுக்கும்படி அது அவருக்கு முன்பாக நினைப்பூட்டப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. 16ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலேயும் அது அப்படி இருக்கிறது. மகாநகரம் 3 பங்காக பிரிக்கப்பட்டது, புறஜாதிகளுடைய பட்டணங்கள் விழுந்தன. மகா பாபிலோனுக்கு தேவனுடைய உக்கிரமான கோபாக்கினியாகிய மதுவுள்ள பாத்திரத்தை கொடுக்கும்படி அது அவருக்கு முன்பாக நினைப்பூட்டப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. 17ஆம் அதிகாரம் எப்படி ஆரம்பிக்கப்படுகிறது என்றால், தேவனுடைய கோப கலசங்களை கொண்டுள்ள 7 தூதர்களில் ஒரு தூதன் 15 மற்றும் 16ஆம் அதிகாரத்தில் யோவானிடத்தில் வந்து, நீ வா, திரளான தண்ணீர் மேல் உட்கார்ந்திருக்கிற மகா வேசிக்கு வருகிற ஆக்கினையை உனக்கு காண்பிப்பேன் என்பதிலிருந்து 17ஆம் அதிகாரம் ஆரம்பமாகிறது. வெளிப்படுத்தல் 17:12 அந்த ஸ்திரீ மகா பாபிலோன் என்னும் நாமத்தை தன் நெற்றியில் கொண்டிருந்தாள் என்று எழுதப்பட்டுள்ளது. வெளிப்படுத்தல் 17:5 அது ரகசியம் என்றும் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் நெற்றியில் என்று வார்த்தை இருக்கிறது. இதை பார்க்கிற பொழுது பாவத்தின் நகரமாகிய பாபிலோனுக்கு வரும் ஆக்கினை 17ஆம் அதிகாரம் அறிமுகப்படுத்துகிறது. இது எதுவரைக்கும் செல்கிறது என்றால் 18ஆம் அதிகாரத்தில் முடிவடைகிறது. பழைய ஏற்பாட்டின் காலத்தில் நிஜமான, அதாவது நேரடியான பாபிலோன் கிமு 539 டேஸ் 4820 வருஷங்களில் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. ஒருவேளை இது காலங்களை குறித்து நான் செக் பண்றேன். அது மீண்டும் ஒருபோதும் அது கட்டப்படவில்லை. ஏசாயா 13:19-22 எரேமியா 50ஆம் அதிகாரம் 39 எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 26 வெளிப்படுத்தல் 16-18 அதிகாரங்களில் சொல்லப்பட்டுள்ள பாபிலோன் நேரடியான நிஜமான பாபிலோன் அல்ல. அப்படி இருக்க முடியாது. ஏன் அப்படிங்கிறதுக்கும் விளக்க சொல்றார். மாறாக பழைய ஏற்பாட்டு காலத்தில் இருந்த பாபிலோன் நகரம் மற்றும் தேசத்தின் மீது அந்த துன்மார்க்கத்திற்கு வந்த தண்டனை புதிய ஏற்பாட்டு காலத்தில் வெளிப்படுத்தல் புத்தகத்தில் ஒரு உருவகமாக சொல்லப்படுகிறது. பழைய பாபிலோனை எரேமியா விவரிக்கும் போது பாபிலோன் கர்த்தருடைய கையில் உள்ள பொற்பாத்திரம், அது பூமி அனைத்தையும் வெறிக்க பண்ணது, அதன் மதுவை ஜாதிகள் குடித்தார்கள், ஆகையால் ஜாதிகள் புத்தி மயங்கி போனார்கள் என்று சொல்லுகிறது. எரேமியா 51:17 எரேமியா 25:12-29 பார்க்கும்போது அதே போலவே உருவக ரீதியான பாபிலோனை வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 2 அவளோடு பூமியின் ராஜாக்கள் வேசித்தனம் பண்ணினார்களே, அவளுடைய வேசித்தனமாகிய மதுவால் பூமியின் குடிகள் வெறி கொண்டிருந்தார்களே என்று அந்த அதிகாரம் விவரிக்கிறது. வெளிப்படுத்தல் 14:8, வெளிப்படுத்தல் 18:2-3, வெளிப்படுத்தல் 19:2, இந்த இரண்டு வசனத்தை நாம் பார்க்கும்போது பொய்யான மார்க்கம் மற்றும் விக்கிரக ஆராதனை என்கிற ஆவிக்குரிய வேசித்தனத்தை இது குறிக்கிறதோ? வெளிப்படுத்தல் 13 மற்றும் 14:8-11 பார்க்கும்போது அல்லது சரீர விபச்சாரத்தை குறிக்கிறதோ? வெளிப்படுத்தல் 2:14, வெளிப்படுத்தல் 2:20-22 பார்க்கும் பொழுது அல்லது இரண்டையும் சேர்த்து குறிக்கிறதோ? சரியாக நம்மால் சொல்லுவதற்கு கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கிறது. நான் ஒரு இரண்டு வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்கள். வெளிப்படுத்தல் 2:14, ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறை உண்டு, விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிப்பதற்கும் வேசித்தனம் பண்ணுவதற்கும் ஏதுவான இடர்களை இஸ்ரவேல் புத்திரர் முன்பாக போடும்படி பாலாக் என்பவனுக்கு போதனை செய்த பிலேயாமுடைய போதகத்தை கைக்கொள்வர்கள் உன்னிடத்தில் உண்டு. இப்போ பாலாக் காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியும். அது ஒரு கடினமான காரியம் கிடையாது.
வெளிப்படுத்தல் 2:20-22 பார்க்கும்போது 2:20-22 வரைக்கும், ஆகிலும் உன்பேரில் எனக்கு குறை உண்டு, என்னவெனில் தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களை படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய். மனம் திரும்பும்படி தவணை கொடுத்ததாகவும் வேசி மார்க்கத்தை விட்டு மனம் திரும்ப விருப்பமில்லை என்பதையும் அதனாலே கட்டுக்கடையாக்கி அவளோடு உபசாரம் செய்த தங்களுடைய கிரியைகளை மனம் திரும்பாவிட்டால் மிகுந்த உபத்திரவத்திலே தள்ளி பிறகு பிள்ளைகளை கொல்லுவேன் சொன்னார். நமக்கு ஒன்று தெளிவாக தெரிகிறது, அது உலகம் முழுவதும் பரவின மிஞ்சின துன்மார்க்கத்தின் இருப்பிடமாக இருந்துள்ளது. பாவத்தை பரவ செய்கிற இடமாகவும் இருந்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, அது தாயாகவும் செயல்பட்டிருக்கிறது. இப்ப நிச்சயமாகவே அன்றைக்கிருந்த பாபிலோன் இந்த காலத்தில் இல்லை. அதுதான் சில வசனங்களை நம்ம காட்டணும். அதை நம்ம பாடங்கள் படிக்கும்போது விவரமாக இன்னும் கூடுதலாக அதனுடைய அழிவு, அது கட்டப்படாமல் போகும் என்பதையும் இன்னும் விவரமாக சொல்லுவோம். வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 3 தூதனானவன் ஆவிக்குள்ளாக யோவானை வனாந்தரத்திற்கு கொண்டு போனான் என்று பதிவு இருக்கிறது. அப்போ அந்த கொண்டு போகும் பொழுது தலைகள் 10 கொம்புகள் உடையதுமான தூசணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறியிருக்க கண்டேன் என்று இங்கு ஒரு விவரம் இருக்கிறது. தூசணமான நாமங்கள் நிறைந்ததுமான சிவப்பு நிறத்தில் உள்ள மிருகத்தின் மேல் ஏறி 10 கொம்புகள். வெளிப்படுத்தல் 17:3 இருக்கும் மிருகத்தின் தோற்றமானது வெளிப்படுத்தல் 13:1-8 சொல்லப்பட்டுள்ள மிருகம் 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் தன்னுடைய நெற்றியில் தூசணமான நாமத்தை கொண்டுள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 1-8 உள்ள மிருகம் தன்னுடைய வல்லமையையும் அதிகாரத்தையும் வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரத்திலும் நாம் வாசிப்பதை போன்று வலு சர்ப்பமாகிய சாத்தானிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டது. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 4-5 அந்த ஸ்திரீ இரத்தாம்பரமும் சிவப்பான ஆடையும் தரித்து பொன்னினாலும் ரத்தினங்களினாலும் முத்துக்களினாலும் சிங்காரிக்கப்பட்டு தன் வேசித்தனமாகிய அருவருப்புகளாலும் அசுத்தாலும் நிறைந்த பொற்பாத்திரத்தை தன் கையில் பிடித்திருந்தாள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மேலுமாக சொல்லப்படுகிறது, அது ரகசியம். மகா பாபிலோன் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் நெற்றியில் எழுதியிருந்தது.
தாய் அப்படின்னா என்ன அப்படின்றது நம்ம பாடம் படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நாம் சொல்லுவோம். பாரு, இதனுடைய விவரத்தை இங்கே பார்க்கிற பொழுது அது எல்லா பட்டணங்களுக்கும் பாவத்தை பரப்புகிற ஒரு காரியமாக இருக்கிறது. அப்ப என்ன என்பதிலிருந்து நமக்கு தெரிகிறது. இதிலிருந்து வெளிப்படுத்தல் 17 உள்ள ஸ்திரீ உருவகமாக சொல்லப்பட்டிருக்கிற மகா பாபிலோன் என்று திட்டமாக தெரிகிறது. மகா பாபிலோனாகிய இந்த ஸ்திரீ பற்றி மேலும் வசனம் 6 யோவான் அந்த ஸ்திரீ பரிசுத்தவான்களின் இரத்தத்தினாலும் இயேசுவினுடைய சாட்சியின் இரத்தத்தினாலும் வெறி கொண்டிருக்கிறதை கண்டேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு இருக்கிற சில மக்கள் கொள்கை ரீதியாக, அவருடைய மத ரீதியாக கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துவதற்கு வெறித்தனமாக தான் இருக்கிறாங்க. இங்கே வெறி கொண்டுன்னா எப்படியாவது அழிச்சிடணும். பாருங்க, அன்று எப்படி இருந்ததோ இன்றும் கூட கிறிஸ்தவத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லியும் அநேக துன்புறுத்தலை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறாங்க. சுவிசேஷம் அறிவிக்க வர்றவர்களுக்கு தடை போட்டும் அதை அநேக இந்த தர்ம ஸ்தாபனங்களை வைத்திருக்கிறவங்களுக்கு அதிக நெருக்கங்களும் உதவி செய்கிறவங்களுக்கு அதிகமான நெருக்கங்களும் பல்வேறு துன்பங்களை கொடுக்கிறத நாம் பார்க்க முடியும். இதுக்கு பின்னணியானது ஒரு வெறி கொள்ளுதல் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அன்றும் அதுபோல இரத்தத்தினாலும் வெறி கொண்டிருக்கிறதை கண்டேன் என்று சொல்கிறார்கள். ஏன்னா வெளிப்படுத்தல் 17:6 அந்த வார்த்தை இருக்கிறது. அந்த ஸ்திரீ பரிசுத்தவான் இரத்தத்தினாலும் இயேசுவினுடைய சாட்சிகளின் இரத்தத்தினாலும் வெறி கொண்டிருக்கிறதை கண்டேன், அவளை கண்டு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். பாருங்கள், இன்றைக்கு நமக்கு அந்த நாட்களிலிருந்து இந்த நாட்கள் வரைக்கும் ஒரு சின்ன கருத்தை நான் சொல்றேன். நம்முடைய ஜாதி வேறையா இருக்கலாம், ஆனா கிறிஸ்தவ மார்க்கத்தை தழுவுனா எத்தனை துன்பங்கள் நம்மளுக்கு அரசாங்கத்தின் வாயிலாக வருகிறது பாருங்க. உடனே ஜாதியவே மாத்திடுறாங்க. கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு வந்த உடனே இந்த ஜாதியே அங்கே போயிடுது. இது எனக்கு ஆச்சரியத்தை தருகிறது. ஜாதி வேற மார்க்கம் வேற என்பதை பிரிச்சு பார்க்க தெரியலையா? தெரியும். ஆனாலும் ஒரு குழப்பமான சூழ்நிலையை கொண்டு வந்து கலப்படமாக்கி இந்த சலுகையெல்லாம் கட் பண்ணுவதற்காகவும் இதனுடைய சதவீத பகுதியை குறைப்பதற்காகவும் எத்தனை துன்பங்களும் எத்தனை இடையூறுகளும் நமக்கு வெறித்தனமாக ஏற்படுத்தப்படுகிறது என்பதை பாருங்கள். அன்று மாத்திரம் இல்லைங்க, இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
அடித்தட்டு மக்களாக இருக்கலாம், எளிமையான மக்களாக இருக்கலாம். ஆனால் கிறிஸ்தவ மார்க்கத்தை தழுவணுன்னே அவங்க பிசி லிஸ்ட்ல போயிடுறாங்க. அவங்களுக்கு எந்த சலுகையும் கிடையாது. பாருங்க, எந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான செயல். நான் சிறுபிள்ளையா இருக்கிற காலத்துக்கு மேற்பட்ட நான் கேள்விப்பட்டு வர்றேன். அதை எப்படி ஆக்குவாங்க? அதுக்காக எத்தனையோ போராட்டம் பண்றாங்க. ஆனாலும் சாத்தியம் இல்லாம தான் இருக்கு. பாருங்க, இப்பவும் அது வெறித்தனமா தான் இருக்கிறது. தேவன் தான் அதை கவனிக்கணும். இது நமக்கு பெரிய போராட்டம். இன்று நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு காரியத்தை நான் கண்டுபிடிச்சேன் ஆச்சரியமா. கிறிஸ்தவ பேரு அப்படின்னு நீங்க போட்டு, உதாரணத்துக்கு சாலமோன் என்று போட்டு இன்னைக்கு நீங்க ஒரு ஆன்லைன்ல பதிவு ஏற்படுத்தினீங்கன்னா ஜாதி சான்றிதழ் உங்களுக்கு வர்றது பிசில போயிடும். அது ஏற்றுக்கிறவே ஏற்றுக்கல. அந்த விதமாக இன்னைக்கு வச்சுட்டாங்க. அந்த அந்த செட்டப்பே அப்படி வச்சுட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமா இல்லையா? அது எவ்வளவு வெறித்தனமாக இருக்கிறது என்பதை பாருங்கள். இது கிறிஸ்தவர்களுக்கு வரக்கூடிய துன்பம், பாடுகள். அன்றைய நாட்களிலும் அது அப்படி இருந்தது, இன்றைய நாட்களிலும் அப்படித்தான் இருக்கிறது. வேசித்தனம், தூசணம் இவைகள் இருப்பிடமாக இருப்பதோடு அல்லாமல் வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 1-5 இந்த பாபிலோன் கிறிஸ்தவர்களின் கொடுமையான துன்புறுத்தலுக்கு காரணமாக இருந்திருக்கிறது. அநேக பரிசுத்தவான்கள் கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்தபடியால் அவள் இயேசுவினுடைய சாட்சிகளின் இரத்தத்தினால் வெறி கொண்டவள் என்று விவரிக்கப்படுகிறது. ஏன் இது ஆண்பால்ல விவரிக்கப்படாம பெண்பால்ல விவரிக்கப்படுகிறது? இது தாய் என்று சொல்லுகிறபடினாலே அந்த அளவுக்கு அது போகிறது. பாருங்க, இது ஆச்சரியம்தான். யோவானுக்கே அது மிகுந்த ஆச்சரியத்தை கொடுத்துள்ளது. ஆச்சரியம் என்பது சந்தோஷத்தையோ அங்கீகாரத்தையோ கொடுக்கும் வார்த்தை இல்லை. நேரடியான பாபிலோன் தேவனுடைய ஜனங்களை துன்பப்படுத்தியதற்கு பொருத்தமான அடையாளமாக விவரிக்கப்படுகிறது. ஏனெனில் பாபிலோன் தேவனுடைய ஜனங்களை, அவனுடைய சுதந்திரத்தை அழித்து போட்டது. எரேமியா 50ஆம் அதிகாரம் 7-18 நீங்கள் வாசிக்கும் போது, நம் பாடத்திட்டத்தில் வரும்போது வசன விவரம் படிக்கும் பொழுது நாம் படிப்போம். வெளிப்படுத்தல் 17:7 தூதன் யோவானிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி அது? ஏன் ஆச்சரியப்படுகிறாய்? இந்த ஸ்திரீனுடைய ரகசியத்தையும் 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் உடையதாய் இவளை சுமக்கிற மிருகத்தினுடைய ரகசியத்தை உனக்கு சொல்லுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார்.
வெளிப்படுத்தல் 17:8 மிருகத்தினுடைய ரகசியத்தை வெளிப்படுத்த தூதர் ஆரம்பிக்கிறான். நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது. பாருங்க, இருந்தது, இப்பொழுது இல்லை. அது பாதாளத்திலிருந்து ஏறி வந்து நாசமடைய போகிறது. உலகத் தோற்றம் முதல் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் இருந்ததும் இராமற் போனதும் இனி இருப்பதுமாய் இருக்கிற மிருகத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். 17:8 அது அப்படித்தான் இருக்கு. அந்த வார்த்தையானது அப்படித்தான் இருக்கு. அதை வாசிக்கிறேன் பாருங்க. நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்பொழுது இல்லை. அது பாதாளத்திலிருந்து ஏறி வந்து நாசமடைய போகிறது. உலகத் தோற்றம் முதல் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் இருந்ததும் இராமற் போனதும் இனி இருப்பதுமாயிருக்கிற மிருகத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். வெளிப்படுத்தல் 17:8 இந்த மிருகம் பற்றி இவ்வாறு விவரிக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறபடியால் இருந்தது என்று வெளிப்படையாக தெரிகிறது. மிருகம் இராமற் போனது என்று சொல்லப்பட்டிருப்பது அது நாசமடையும் போது அது முடிவான அழிவை குறிக்கிறதாக இருக்கலாம். ஆனால் இனி இருப்பதுமாயிருக்கிற மிருகம் என்பது அவன் நாசமடைய போவதற்கு முன்பாக பாதாளத்திலிருந்து ஏறி வந்து இன்னும் செய்ய வேண்டியதை பற்றி குறிப்பாக இருக்கலாம். வெளிப்படுத்தல் 11:7 இந்த செயல்பாடு நீதிமான்கள் துன்புறுத்தப்படுவதோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தல் 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் மிருகத்தை பற்றி அதிக விவரம் தருகிறது. என்ன தருகிறது? ஞானம் உள்ள மனம் இதிலே விளங்கும். அந்த 7 மலைகள் மீது கட்டப்பட்டுள்ள பழங்கால ரோம் என அநேகர் புரிந்து கொள்றாங்க. ஏன்னா ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற 7 மலைகளாம். இது ஒருவேளை இப்படியாக இருக்கலாம் அல்லது இருக்கக்கூடும். ஆனால் என்னால் அதை திட்டமாக சொல்ல முடியாது. கொஞ்சம் அதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது. இந்த ராஜாக்கள் வச்சு பார்க்கிற பொழுது நிறைய காரியங்கள் இருக்கிறது. வெளிப்படுத்தல் 17:10 அவைகள் 7 ராஜாக்களாம். இவர்கள் 5 பேர் விழுந்தார்கள், ஒருவன் இருக்கிறான், மற்றவன் இன்னும் வரவில்லை. வரும்போது அவன் கொஞ்ச காலம் தரித்திருக்க வேண்டும் என்று 17:10 நாம் வாசிக்கிறோம். இது 7 ராஜாக்களுக்கு குறிப்பான அடையாளம் தந்து உபயோகிக்க நாம் முயற்சி செய்யக்கூடாது. வெளிப்படுத்தல் 17:11 இந்த மிருகம் அவ்வேளிலிருந்து தோன்றுகிறவனும் எட்டாவதானவன் என்றும் அடையாளப்படுத்துகிறது. 17:11 அது இருக்கு. இருந்ததும் இராதும் ஆகிய மிருகமே எட்டாவது ஆனவனும் அவ்வேளிலிருந்து தோன்றுகிறவனும் நாசமடைய போகிறவனுமாய் இருக்கிறான். அந்த மிருகம் இருந்ததும் இராததும் நாசமடைய போகிறவன் என்றும் நாம் மீண்டும் சொல்லப்படுகிறோம்.
இதை இன்னும் கூடுதலாக வரக்கூடிய வாரங்களிலே நாம் பார்ப்போம். இந்த முன்னுரை இன்னும் முடிவடையவில்லை. இதில் இருக்கக்கூடிய ஆவிக்குரிய கருத்துக்களை நாம் மிகுந்த கவனத்தோடு ஆராய்ந்து பார்ப்போம். நம்மால் கர்த்தர் நமக்கு கொடுத்த ஞானத்திலே நாம் அறிந்த வரை வேதாகமத்திலிருந்து பெறுவோம். சில காரியங்களை சரித்திரத்திலிருந்து பெறுவோம். ஒரு வேளை உறுதியாயிருந்தால் அப்படி என்று சொல்லுவோம், இல்லை என்றால் அப்படி இருக்கலாம், இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று நாம் சொல்லுவோம். கர்த்தர் தாமே உங்களுடைய கவனத்திற்கு மிக்க நன்றி. வரும் வாரத்தில் மீண்டும் இந்த பாடத்தை தொடர்வோம். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதித்து ஞானத்தையும் அறிவையும் தாழ்மையான இருதயத்தையும் சாந்தத்தையும் விசுவாசத்தையும் அதிகரிக்க பண்ணுவாராக. நன்றி சகோதரர்களே, தேவன் மகிமைப்படுவாராக.